தோனி ஓய்வு குறித்து அனைவரும் பேசி வரும் நிலையில் தான் ஓய்வு பெறுவது பற்றி தோனியே வெளிப்படையாக பேசியிருப்பது பரபரப்புக்கு உள்ளாக்கியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்தடுத்து 3 போட்டிகளில் தோல்வியை தழுவியுள்ளது. இதனால் தோனி ஓய்வு பெற வேண்டும் என சொல்லி வருகின்றனர். இதில் முன்னாள் வீரர்கள், கிரிக்கெட் வல்லுநர்கள், ரசிகர்கள் அடங்குவர். அதே நேரத்தில் அனுபவ வீரர் அணியில் இருப்பது அவசியம் என்றும், விக்கெட் கீப்பிங்கில் சிறப்பான பங்களிப்பு தருகிறார் என்றும், தோல்விக்கு தோனி ஒருவர் மட்டுமே காரணம் அல்ல என்றும் தோனி ரசிகர்கள் சொல்லி வருகின்றனர். இந்த நிலையில் நிகழ்ச்சியில் தோனி ஓய்வு பெறுவது குறித்து பேசியது, இப்போது நான் ஓய்வு பெறவில்லை, நான் IPL விளையாடுகிறேன். எனது திட்டங்கள் மிகவும் எளிமையாக இருக்கும். வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் அதை தீர்மானிப்பேன். இப்போது எனக்கு 43 வயதாகிறது. இந்த சீசன் முடிந்த பிறகு ஜூலை மாதம் வந்தால் 44 வயதை எட்டுவேன். அதன் பிறகு விளையாடுவதா இல்லையா என்பது குறித்து முடிவு செய்ய எனக்கு எப்படியும் 10 மாதங்கள் இருக்கும். ஆனால் அதை நான் முடிவு செய்வதில்லை. எனது உடல்தான் முடிவு செய்கிறது. நம்மால் முடியும் அல்லது முடியாது என்று உடல்தான் சொல்லும். என்னவென்று அப்போது பார்க்கலாம் என தோனி ஓய்வு பெறுவது குறித்து பேசியது பரபரப்பாக்கியுள்ளது.